வணக்கம் நேயர்களே, அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகிராஜன். சிம்ம ராசிக்கான ஜூலை மாத பலன். அதற்கு முன்பாக நாம் சிம்ம ராசிக்காரர்களுடைய பொதுவான குண பண்புகளை பற்றி பார்ப்போம். கோபம் இடத்துல இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். ஒரு சம்பார்த்தனையில் ஒரு ஜென்யூன்னஸ் இருக்கும். ஆனால் இவர்களும் இரக்கமுடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் தண்டிக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தண்டிச்சிருவாங்க. கொஞ்சம் மூர்க்கத்தனமானவங்க, ஆனால் அன்பே உருவானவங்க, கருணையே உருவானவங்க. ஒருத்தனை தண்டிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிப்பாங்க. இந்த மாதிரி சில பொதுவான குணங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. அன்பு வெளியில் தெரியாது, ஆனால் மனசுக்குள்ளே நிறைய அன்பு இருக்கும். இது சிம்மராசிக்காரங்களுடையது. கொஞ்சம் அவர்களுடைய நடவடிக்கை கொஞ்சம் கோபம் மூட்டுவதாகவும் எரிச்சல் ஊட்டக்கூடிய வகையிலும் இருக்கும். ஆனால் அவர்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள் சிம்மராசிக்காரர்கள். இது அவர்களுடைய பொதுவான குணம். சிம்மராசிக்காரர்களில் இந்த குழந்தைகள் இந்த ஜூலை மாதத்தில் ராகு கேது ஆக்சிஸில் இருக்கனால அவர்களை புரிஞ்சுக்கிறதும் கையாளுறதும் பெற்றவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான காரியமாக இருக்கும். ஒரு மிஸ்டிக்காக, ஒரு பூட்டகமாக, ஒரு மர்மமாக இருக்கும் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகள் இதெல்லாம் குழந்தைகளுக்கு. அதனால் கொஞ்சம் பெற்றோர்கள் சிம்ம ராசிக்காரவங்கள இந்த ராகு கேது பயிற்சி முடிகிற வரைக்கும் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அடுத்து குருவுடைய பூர்வ புண்ணியம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருக்குது. கண்டிப்பாக டீச்சர் அந்த குருஸ்தானத்தில் உள்ளவங்க மூலியமாக கண்டிப்பாக லாபம் இருக்கும். நல்வழி காட்டக்கூடியவங்க, மென்டராக இருக்கிறவங்க இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. குறிப்பாக அவர்கள் அந்நியர்களாக இருந்தாலும் கூட அவர்களால் நன்மை ஏற்படும். ஏன்னா குரு 11ஆம் இடத்துல உட்கார்ந்து ராகுவையும் பார்ப்பதனால், 3ஆம் இடத்தையும் பார்ப்பதனால் அவர்களுடைய தொடர்பும் நம்மளுடைய பூர்வ புண்ணியமும் கண்டிப்பாக ஒரு எதிர்கால ஒரு முன்னேற்றத்திற்கு அது உதவிகரமாக இருக்கும். தாத்தா பாட்டி இவங்களுடைய நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க மூலியமாக சிம்மராசிக்காரர்கள் லாபம் அடைகிறது, இதெல்லாம் நிறைய இருக்கும். 17க்குள்ள சுய விரயம் இருக்கும். அதாவது விரயம் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுப விரயம் இருக்கும், மங்களகரமான விரயம் இருக்கும். அந்த 6 to 17 தேதிகளுக்குள்ள ராகு வேதையா இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் வரும். நாம் இந்த எடுத்த காரியத்தை முடிச்சிருவோமா, முன்னாடி ஏதோ நீங்கள் ஒரு காரியத்தில் தலையிட்டு இருப்பீங்க, அந்த காரியம் இந்த சமயத்தில் நடந்துட்டால் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த காரியம் முடிஞ்சிருமா முடியாதா அப்படின்னு ஒரு மனக்குழப்பம் இருக்கும். ஆனால் அது 6லேருந்து 17 தேதிக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக 17 தேதிக்கு உள்ள அது வந்து சுப விரயமாக முடிஞ்சிரும். 17 தேதிக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக லாபமும் விரயமும் இருக்கும். குறிப்பாக சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை சேர்ந்தவங்களான ஜவுளி, ரெடிமேட் உற்பத்தி, ஃபேன்சி, நகைக்கடை இந்த மாதிரி வந்து சுக்கிரனும் ஆதிபத்தியம் கொண்டவர்களும், பிறகு புதனுடைய ஆதிபத்தியம் கொண்டவர்களான நகைச்சுவை நடிகர்கள், காமெடி நடிகர்கள் சொல்லக்கூடிய இவங்க, மேடை நாடக நகைச்சுவை கலைஞர்கள், பத்திரம் எழுத்தாளர்கள், பத்திரத்துறை சார்ந்த நண்பர்கள், இவர்களுக்கு லாபமும் விரயமும் கண்டிப்பாக வந்து இருக்கும். இவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் வந்து காலச்சக்கரத்துக்கு நிலையான ஒரு தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய ராசி என்பதால் காலச்சக்கரத்திற்கு தொடக்க ராசியான தர்ம ராசிக்கு உண்டான செவ்வாயும் வந்து இந்த மாதத்தில் வந்து சிம்மராசியிலே இருப்பதால் விட்டு கொடுத்து போகவும் நேர்மையாக நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதனால் வந்து இப்போ காவல்துறையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லஞ்சம் வாங்க மாட்டாங்க, ஒரு கண்ணியமாக வந்து நடந்துப்பாங்க. அதனால் வந்து வீட்டுக்காரமாக அந்த அவங்களுடைய ஒய்ஃபுக்கு கூட நினைக்க தோணும், என்ன இவர் எல்லாருமே வந்து இப்படி இருக்காங்க, என்ன நம்ம கணவர் வந்து இவ்வளோ நேர்மையாக இருக்காரு, நாம் எப்படி பிழைக்கிறது இப்படின்னு கூட சில நேரங்களில் நினைக்கலாம். ஆனால் அவர் நேர்மையை வந்து கடைபிடிப்பார். இந்த மாதத்தில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க நேர்மையை கடைபிடிக்கிறதில்ல. அந்நியர்களுடைய தொடர்பு கண்டிப்பாக பலனளிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய லாபத்தையும் நீங்கள் உறுதி பண்ணிக்கணும். இதற்கு பரிகாரம், இந்த மாதத்தினுடைய பரிகாரம் குரு பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப வந்து நல்லது. நன்றி நேயர்களே.